ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவா லட்டு தான் பார்க்க போகிறோங்க. இப்போது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பேன் வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. இப்போ ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா நான் வந்து முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மி, ஸோ நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நெய்யில் வந்து வறுத்துக்கலாம். நெய்யில் வந்து ரவை வந்து நம்ம வறுக்கிறச்ச கட்டி இல்லாமல் வறுத்துக்கணுங்க, இந்த மாதிரி. இப்போது ரவை வந்து வறுத்தாச்சுங்க. நாம் ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ஏன் தண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, இப்போ ரவை எடுத்தோம் இல்லையா, நான் அதே அளவு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் கலந்துக்கலாம். தண்ணி இருக்குது, இதில் கலந்துக்கலாம். இது வந்து சர்க்கரை வந்து கரைஞ்சால் போதுங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா சர்க்கரை வந்து கூட்டிக்கோங்க. இல்லை கம்மியாக சாப்பிடுவேன் அப்படின்னாக்கா கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து கரையணும். இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். இன்னொரு மெத்தட் இருக்குது. சர்க்கரை வந்து சர்க்கரை ஏலக்காய் ரெண்டையும் வந்து மிக்சியில் அடிச்சுட்டு நம்ம ரவை இருக்குது இல்லையா, இது கூட சேர்த்துட்டு பால் வந்து சூடு பண்ணி அதை சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இது ஒரு மெத்தடு. காய்ச்சின பால் சேர்த்தும் பிடிக்கலாம், நெய் சேர்த்தும் பிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன்.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பி பதம், ஒரு கம்பி பதம் இங்கே பாருங்களேன், இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஓகேவா, இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ வந்து நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது ரவை வந்து நாம் நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, இப்போது ஒரு ஸ்பூன் வந்து நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்த்தா வந்து பிடிக்கும் அப்படின்னாக்கா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்தாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேங்க. வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ பாகு இருக்கு இல்லையா, பாகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கணும். சூடாக இருக்கும், அதனால தான் நான் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது சர்க்கரை வந்து பாகு வச்சோம் இல்லையா, முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாமே சேர்த்தோம், நெய் சேர்த்தோம் இல்லையா. இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து மிக்சியில் வந்து அப்படியே கொடுத்தா வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் அப்படியே வந்து ரவையை வந்துட்டு மிக்சியில் ஒரு 2-3 சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாகு முந்திரி திராட்சை சேர்த்து நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து இப்படி செஞ்சால் வந்து நல்லாயிருக்கும், அந்த அரோமா வந்து செமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து நெய் இல்லை, நான் வந்து பாகு காய்ச்சலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு பால் வந்து காய வச்சு ஊற்றி லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போது லட்டு பிடிக்கலாம். பாருங்கள், பார்த்தீங்களா? பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லாமே பிடிச்சிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து லட்டு பிடிச்சாச்சுங்க. ஸோ அதை சாப்பிட்றச்ச பார்த்தீங்கன்னா அந்த நெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை வந்து நம்ம பொடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ சாப்பிட்றச்ச தான் தெரியும் இதில் என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.